Welcome to அரிச்சுவடி. அனைவருக்கும் வணக்கம். அஹ் உங்கள் அனைவரையும் அரிச்சுவடி சேனலுக்கு வரவேற்கிறேன். அஹ் இந்த ஆண்டிற்கான ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து அஹ் அதற்கான அறிவிப்பு வந்து விரைவில் வெளியிடப்பட இருக்கிறது. அது குறித்த செய்தியை தான் இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். அஹ் வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து முழுமையாக அஹ், பாருங்கள். உம். ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான அறிவிப்பு வந்து விரைவில் வெளிப்பட வெளியிடப்பட இருக்கிறதுங்கிற தகவல் வெளிவந்திருக்குது. அஹ் அதாவது இது சம்பந்தமான விடைத்தாள்களை வந்து ஸ்கேன் செய்யும் பணிகளுக்கான ஒப்பந்த புள்ளிகளை வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து அஹ், கோரியுள்ளதாக கூறப்படுகிறது. உம், மத்திய அரசுடைய இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா அஹ், பள்ளிகளில் வந்து ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை பணிபுரியக்கூடிய அஹ், இடைநிலை ஆசிரியர்களுக்கு அஹ், மற்றும் ப பட்டதாரி ஆசிரியர்களுக்கு வந்து இந்த டெ- டெட் எனப்படக்கூடிய அஹ், ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து கட்டாயம் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அஹ், சொல்லப்பட்டிருக்கிறது. அஹ், அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து அஹ், தகுதி தேர்வை வந்து ஆசிரியர் தேர்வு வாரம் வந்து தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறது. அஹ், ஆசிரியர் தேசிய ஆசிரியர் கல்வி கவுன்சிலினுடைய விதிமுறைப்படி அஹ், ஆண்டுக்கு வந்து இரண்டு தடவை வந்து அஹ், டெட்டு தகுதி தேர்வு வந்து நடத்தப்பட வேண்டும். அஹ், ஆனால் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் அது போன்று வந்து டெட்டு தேர்வு வந்து நடத்துறது கிடையாது. அஹ், க- க- கடந்த முறை பார்க்கும்பொழுது அஹ், இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடத்தப்பட நடத்தப்பட வேண்டிய அஹ், டெட் தேர்வானது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அஹ், பிப்ரவரி நடத்தப்பட்டது. அஹ், தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான டெட் தேர்வுக்கான அறிவிப்பு வந்து அஹ், ஏப்ரல் மாதம் வந்து வெளியிடப்பட்டு அஹ், ஜூலையில் வந்து தேர்வு வந்து நடத்தப்பட வேண்டும். அஹ், ஆனால் அஹ், அஹ் இது இது சம்பந்தமாக வருடாந்திர தேர்வு அட்டவணையில் வந்து இவ்வாறு தான் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் ஐந்து மாதங்கள் ஆகியும் அஹ், தேர்வுக்கான அறிவிப்பு வந்து இன்னும் வந்து அஹ், வெளியிடப்படவில்லை. அஹ், இந்த நிலையில தான் அஹ், ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து நடத்தக்கூடிய அஹ், போட்டித் தேர்வுகளில் பங்கேற்கும் அஹ், தேர்வர்களுடைய விடைத்தாள்களை ஸ்கேன் செய்வது, அஹ், தேர்வு முடிவுகளை வெளியிடுவதற்கான பணிகளை மேற்கொள்ள அஹ், ஒப்பந்த புள்ளிகள் வந்து கோரப்பட்டுள்ளன. எனவே அஹ், ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து டெ- டெட்டு தேர்வுக்கான அறிவிப்பு வந்து வெகு விரைவில் வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அஹ், இதுவரை அஹ், இணையவழி தேர்வாக நடத்தப்பட்டு வந்த டெட்டு தேர்வு அஹ், இந்த முறை வந்து ஓஎம்ஆர் சீட் வடிவிலான தேர்வாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. அஹ், இதற்காகவே வந்து ஓஎம்ஆர் சீட்டு விடைத்தாள்களை ஸ்கேன் செய்யும் பணிகளுக்கான அஹ், ஒப்பந்த புள்ளிகள் வந்து கோரப்பட்டுள்ளதாக டிஆர்பி வட்டாரம் வந்து தெரிவிக்கிறது. அஹ், இந்த மாதம் தேர்வுக்கான அறிவிப்பு ஒருவேளை அஹ், வெளியாகும் பட்சத்தில் அஹ், நவம்பர் மாதம் வந்து தேர்வு நடத்தப்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உள்ளது அஹ், என்று கூறப்படுகிறது. அஹ், வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க வீடியோ பிடிச்சதுன்னா லைக் போடுங்க. நன்றி, வணக்கம்.